உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்கிறதுல இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ உங்களுக்காக பார்க்குறோங்க. இதில் நாம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அப்புறம் அப்படி இல்லை, எனக்கு இல்லைனாலும் என் கூட பிறந்தவங்களுக்கு, என் கணவருக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் உறவினர்களுக்கு, என் நண்பர்களுக்குன்னு சொல்லிட்டு அதன் மூலமாக இப்போ உங்களுக்கு இந்த தெளிவு கிடைத்தால் அவர்களுக்கும் இதை நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க. அதில் இருந்து பல மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையிலும் ஏற்படுங்க. அப்போதான் அவங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்குரிய மாற்றங்கள் தன்னால் ஏற்படுங்க. பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்களும் வெளியே வந்துடலாம், உங்கள் கூட இருக்கிறவங்களையும் வர வச்சிடலாம். இதுதான் ஒரு எளிமையான முறையில் இதை உங்களுக்கு நான் இப்போ வந்து இந்த பதிவை போடுறேங்க. உங்கள் ராசிக்கான பதிவாக இந்த பதிவுக்குள்ளே போகலாம் பாருங்க. இப்போ சனி வக்கர பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் நல்ல சலுகைகள் கிடைக்கும் கிடைக்காதுங்கிறத காட்டிலும் இந்த வக்கர பெயர்ச்சியானது உங்களுக்கு பல சலுகைகளை சனி பகவான் செய்ய ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தங்க. ஒரு நல்ல விதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குதுங்க. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து அது நல்ல மாற்றத்திற்கான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக வக்கர பெயர்ச்சி இருக்குது. ஏன்னா கன்னி ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையிலுமே பல பாடுகள் பட்டுட்டீங்க. ஒன்றரை ஆண்டு காலங்கள் உங்களுக்கு பல விதத்திலும் சிக்கல்கள் இருந்துக்கிட்டு தாங்க வந்துச்சு. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பிரச்சனை, இது இப்படித்தான் இருக்கும் இல்லை இப்படித்தான் இருக்காதுங்கிறத ஒரு புரிதலே இல்லாமல் பல சிக்கல்களையும் பல கஷ்டங்களையும் கன்னிராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க. அதில் பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் மனசில் எப்படி தோணி இருக்குன்னா, ஏதோ வாழ்ந்தோம்ப்பா, பிறந்துட்டோம், வாழறோம், ஏதோ ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே நமக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது, ஒரு நாடகம் போல் இருக்குது, ஒரு நாள் கூட நமக்கான வாழ்க்கையை நம்மளால் சரியான முறையால் வாழ முடியல, நாம் நினைத்தாலும் அதை சரியாக பயன்படுத்திக்க முடியலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. நல்லபடியான மாற்றத்திற்கு உரித்தான காலத்திற்கு இருக்கக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வக்கர பெயர்ச்சி உங்களுக்கான காலம், உங்களுக்கான நிலைமை மாறுவதற்கான காலம். ஏன்னா பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக நல்ல இடத்துல இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகளை பெரும்பாலானோர் சந்திச்சுக்கிட்டு தாங்க வந்தீங்க. நல்லா இருக்கா மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா மறுநாளே ஏதோ உடம்புக்கு வரா மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு பத பதட்டத்திலையும் பயத்திலையுமே இருந்தவர்கள் பெரும்பாலான கன்னிராசி.
அதுவும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு அதீதமாக இருக்கும். இப்போ அது எல்லாமே மாறக்கூடிய அம்சத்துக்கு வந்திருக்கு. சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்காருங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கன்னிராசியை பொறுத்த மட்டிலும் எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு சிலருக்கு வேலை சரியாக அமையலை, ஒரு சிலருக்கு வந்து சரியான வாழ்க்கை துணை அமையாமல் பல பேர் பாடுபட்டுட்டு இருந்தீங்க. எல்லாமே மாறும். ஒரு சிலர் வந்து ரெண்டு பேரும் பிரிவெல்லாம் ஏற்பட்டிருக்கும். குடும்பத்திலேயே சில சலசலப்பு, பொருளாதார ரீதியாக பல சிக்கல்கள், பூர்வீக சொத்து மூலமாக பல பிரச்சனைகள், உடல் சோர்வு, உடல் பிரச்சனை, இது எல்லாமே அதிகமாக இருந்தது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு. இப்போ எல்லாமே அந்த சரியான இடத்திற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க சனி பகவான் வக்கர பெயர்ச்சியாக வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏன்னா சனி பகவான் இருக்கும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குருவான வீடு. மீனராசியில குரு சொந்த வீடு, மீனராசிக்கு சொந்த வீடு குரு பகவான். அந்த இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காருங்க. காரணம் என்னன்னா குருவுக்கு வந்து சனி பகவான் நட்பு கிரகம். சனி பகவானுக்கு குரு பகவான் மட்டும்தாங்க நட்பு கிரகம். மீதி எந்த கிரகத்தில் போய் சேர்ந்தாலும் அது எல்லாமே வந்து சரியில்லாத அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா குரு மட்டும்தான் சனி பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறதுனால நட்பு கிரகத்தில் அவர் சனி பகவான் அமரும் பொழுது நல்ல பலன்களை கொடு. அது மீன ராசியில் அமர்வது இன்னும் நல்ல பலன். குரு வந்து ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் சரி பண்ணி கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து தான் இந்த இடத்துல உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்துறாங்க. அதே போல செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாரு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ரத்த சோகை, ரத்த பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல்ல ஏதோ ஒரு ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் செவ்வாய் பகவான் இப்போ நல்ல இடத்துல இருந்து அவரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏன்னா கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்க முடியாதுங்க, ஒரு மாற்றம் ஏற்படணும். அதை தான் இப்போ இறைவன் உங்களுக்கு கிரகத்தின் மூலமாக செஞ்சிட்டு இருக்கார். எப்பயும் ஒரு பயம் பதட்டத்தோடையே கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கை போயிடுமான்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ ஒரு மாறுதல் கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிநாதன் புதன் பகவானும் வக்கர பெயர்ச்சி அடையிறதுனால பல மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சரியான அம்சமான மாதமாக இருக்குதுங்க. அதாவது ஆடி மூணுல இருந்து ஆடி இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும் உங்களுக்கு நல்ல பலம் மிக்க நாட்களாக மாதங்களாக உங்களுக்கு அமையுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல சிறப்பான காலகட்டம். மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும், வைராக்கியம் ஏற்படும். ஏன்னா மனசு தான் உங்களுக்கு இவ்வளோ நாளாக பாடுபட்டுக்கிட்டே இருந்துச்சு. காரணம் என்னன்னா உங்களுக்கு சந்திரன் சரியில்லாத இடத்துல இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தார். மனசுக்குள்ள திடீர்னு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா திடீர்னு கவலைப்படும், எதையோ நினைக்கும், பழைய சிந்தனைகள் வரும். தேவையில்லாதவர்கள் உங்களுக்கு மனசை போட்டு குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க, மன சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. கூட இருக்கிறவங்க எத்தனையோ பேர் உங்களுக்கு வந்து இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொடுத்துருப்பாங்க.
சில நேரங்களில் என்னடா இது இவ்வளோ சோதனையா, நம்மளுக்கு மட்டும் ஏன் இவ்வளோன்ற அளவுக்கு உங்கள் மனசுக்குள்ள கவலையை ஏற்படுத்தி விட்டது சந்திர பகவான். இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே சரியாகக்கூடிய காலகட்டம் இது. நிம்மதியை தேடி அலையக்கூடியவர்களுக்கு கூட நிம்மதியான ஒரு காலகட்டம் இதுதாங்க. இறைவன் உங்களுக்கு பல மாற்றத்தை இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதை விட கன்னிராசிக்காரங்க பெரும்பாலான சொல்லுவாங்க, நான் தூங்கியே பல மாதம் ஆகுதுங்க, கண்ணை மூடி என்னால் தூங்க முடியலங்க, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கா மாதிரியே இருக்குது, கடன் தொல்லை தாங்க முடியல, சிலர் உடல் ரீதியான பிரச்சனை, சிலருக்கு கடன் ரீதியான பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தை இல்லாமல் தவிக்கிறவங்க சில பேருக்கு நிம்மதியான உறக்கம் இருக்காது. இது எல்லாம் மாறக்கூடிய காலங்க. நிம்மதியாக தூங்குவீங்க முதல்ல. ஏன்னா நீங்கள் அமைதி அடைந்தால்தான் அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்கள் வாழ்க்கையை பயணம் பண்ண முடியும். அமைதியே இல்லாமல் தூக்கம் இல்லாமல் ரொம்ப டென்ஷனாகவே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களால் அடுத்த கட்டத்துக்கு இன்னைய வரைக்கும் வர முடியாத காரணம் தான், வந்திருக்க மாட்டீங்க. நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன், கன்னிராசிக்கு பெரும்பாலானோருக்கு இந்த பிரச்சனைங்க. அவங்களால ஒரு அமைதியாக எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாத சூழ்நிலை என்னன்னா அவங்களுக்கு அமைதி கிடைக்கல. அவங்களால நிம்மதியாக ஒரு நித்திரை கூட இல்லாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சரியான உணவு எடுத்துக்க முடியாது, எல்லாமே இருந்தும் என்னால் நிம்மதியாக இல்லை அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அது எல்லாம் சரியாகக்கூடிய கட்டத்தை இப்போ வந்து சனி பகவான் கொடுக்குறார். மனசுக்குள்ள ஒரு வைராகியத்தை கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார், சஞ்சலத்தை வந்து உங்களுக்கு அப்படியே தள்ளி வைக்கிறார். அப்ப இப்ப மாறுதலுக்கான காலகட்டத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதே போல தொழில் வளர்ச்சி இல்லாதவர்களுக்கு தொழில் ஏற்படுங்க. ஏன்னா குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கும் பொழுது ரெண்டு பேருமே தொழில்காரர்கள் தான். தொழிலை சரியாக அமைச்சு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா குருவும் சனியும். அப்போ உங்களுக்கு அவங்க நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையை பார்க்கும் பொழுது தொழில் இல்லாதவர்களுக்கு வேலையெல்லாம் போயிடுச்சுங்க, வேலையே இல்லைங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வந்தேன், மறுபடியும் போகலான்னு பார்க்குறேன், போக முடியல, எடுத்துகிட்டு வந்த பணத்தை நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், பயமாக இருக்குன்றவங்க நிறைய பேர். இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு பயணம் நிச்சயமாக போகலாம். இப்போ வாய்ப்பு தேடி வரும், நீங்கள் முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு உரிய இடத்துக்கு போக வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. பயம் இல்லாமல் இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். அதனால உரிய வேலை கிடைக்கும். அதே போல் வேலை செய்யும் இடத்துல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீந்துரும். அதே அளவிற்கு நான் அதே வேலையை செஞ்சுட்டு இருக்கேங்க, ஒரு ப்ரமோஷனே கிடைக்கலன்றவங்களுக்கு கூட ப்ரமோஷன் ஏற்படும். அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முழுமையான அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு இது நாள் வரைக்கும் என்னதான் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு உரிய மரியாதை இல்லாமையே இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை கிடைக்கும். காரணம் என்னன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்கார். சூரியன் சரியாக இருந்தால் தாங்க வாழ்க்கையில பல இடங்களில் உங்களுக்கு உரிய மரியாதையும் அந்தஸ்தும் ஏற்படும். அது இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவாக உங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை மாற்றி சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது.
ஏன்னா தொழில் மட்டும் சரியாக அமைஞ்சாதாங்க வாழ்க்கையில் முழு முயற்சி எந்த எடுத்தாலும் பலன் முழுசாக இருக்கும். பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கினாலும் வேற சில சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கலும் நமக்கு சரியாகணும் இல்லையா? அது எல்லாமே சரியாகும். நீங்கள் இப்படி தாங்க சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே சரியாக மாட்டேங்குதுங்க, எல்லாம் சரியாயிடுச்சு சரியாயிடுச்சுன்றீங்க, இன்ன வரைக்கும் எதுவுமே எனக்கு அப்படியே தான் இருக்குன்னு கன்னிராசிக்காரர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது காரணம் என்னன்னா, நான் இது பொது பலனாக சொல்லும் பொழுது உங்களுக்கு பொது கட்டம் இப்போ கன்னிராசிக்கு எப்படி இருக்குன்னு நான் பொது பலனாக சொல்கிறேன். அப்போ இது உங்களுக்கு நடந்து தான் தீரணும். பொதுவாக சொல்லக்கூடிய அனைத்து பலனுமே தனியாக யாருக்கும் சொல்லலை. பொதுவாக சொல்கிறது முக்கால்வாசி நடந்துடும், எல்லாருக்கும் இது சரியாக அமையும். அதுலேயும் ஒரு சிலர்களுக்கு அமையலன்னும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தை பரிசோதிப்பது சிறப்பு. ஏன்னா நீங்கள் அந்த பரிசோதனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தசா புத்தி எந்த இடத்துல இருக்குது, எதனால் எனக்கு இந்த பொது பலனில் நடக்க வேண்டியது கூட நடக்கலைன்னு நீங்கள் சிந்திக்கலாம். அந்த இடத்த ஏன் சரியில்லை, அதுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் யோசிச்சிட்டிங்கன்னா, எந்த கோவிலுக்கு போகணும், என்ன தீபம் ஏற்றணும்னு கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னா அது உடனடியாக நிவர்த்தி ஆகிடும். அந்த நம்ம அலட்சியப்படுத்தும் பொழுதுதான் நமக்கு பொது பலன்லையும் கிடைக்கல, நமக்கு கிடைக்க வேண்டியதும் கிடைக்கலன்னு நீங்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறதுக்கு காரணம் அதுதான். வருத்தப்படாதீங்க. இயல்பாகவே உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய இடத்துல தாங்க இருக்குது. பொது பலன்லேயே முக்கால்வாசி எல்லாருக்கும் ஒரு நாள் சொல்லும் பொழுது அது நல்ல பலனாக அமைஞ்சிரும். அதையும் மீறி பலன் நல்ல பலனாக கிடைக்குது, அவங்க தசா புத்தியில் இன்னும் சிறப்பானவர்களாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இன்னும் சிலருக்கு சரியாக கிடைக்கல, அந்த தசா புத்தியில் சில இடங்களில் உங்களுக்கு பலன் சரியாக இல்லை, கட்டம் சரியாக இல்லைன்னு அர்த்தம். அதனால் அதை பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கான வாழ்வாதாரம் சரியாக அமையணும்னா ஒரு சிலதற்கு நீங்கள் கட்டுப்பட்டு தாங்க ஆகணும். அதே போல் கன்னிராசியை பொறுத்த மட்டும் மற்ற ராசிகளை போல் ரொம்பவும் நான் இதை வந்து அப்படியே ப்ரெஷர் பண்ணி தான் ஜெயிக்கணும் அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. நேச்சராக இயற்கையாகவே இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசி. இயல்பாக இருப்பீங்க, சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க. எது கிடைக்கலனாலும் கிடைக்கலன்னு கூட மனசளவில் சொல்லிக்க மாட்டீங்க. சரி எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு இருப்பீங்களே கோசரம் அதுக்காக பலகீனமாகக்கூடியவர்கள் கிடையாது. கன்னிராசியை பொறுத்த மட்டிலும் பலகீனமானவர்கள் கிடையாது. நல்ல ஒரு உத்வேகத்திற்கு சொந்தக்காரங்க தான். என்ன சில சமயங்களில் மன அழுத்தத்துக்குள்ளே போயிட்டு அமைதியாயிடுறீங்க, அதுதான் உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்துதுங்க. அமைதியாக இருக்காதீங்க, நல்லா கலகலப்பாக இருங்க. ஏன்னா நீங்கள் எப்பயுமே ஒரு கலகலப்பாகவும் சிரித்த முகத்தோடும் எல்லா இடத்துலையும் எளிமையாக பழகக்கூடியவர்கள், கண்ணியமாக பழகக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அமைதியாகிறீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதுன்னு அர்த்தம். இன்னொன்று பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியலன்னு அர்த்தம். அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் நீங்களாகவே இருந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும். உங்களுக்கு என்ன வரும்ன்றது உங்களுக்கு தெரியும், அதை மாதிரியே இருந்துட்டீங்கன்னா நல்லது. எதுவுமே எனக்கு கிடைக்கலங்கிற எண்ணம்லாம் உங்களுக்கு வராது. அப்படி வந்தாலும் அதை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கூடாது. எனக்கு எதுவும் கிடைக்காமலாம் இல்லைங்க, எனக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக தெரியும். அதை நீங்கள் ஞாபகப்படுத்திக்கிட்டா போதுங்க. சில இடங்களில் சில நேரங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் இதனால தான் ஏற்படுது. கொஞ்சம் தைரியத்தை மட்டும் விட்டுடாதீங்க, தைரியமாக செயல்படுங்க. உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு கன்னிராசி இருந்துட்டாலே பலம் மிக்கவர்களாக மாறிடுவாங்க. அந்த குடும்பமே பலமாக மாறும்.
கன்னி ராசிக்கு அதுதான் ஒரு வாய்ப்பு. ஏன்னா கன்னி ராசி ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையாக பிறக்கும் பொழுதே சொல்லுவாங்க, கன்னி ராசியில் பிறந்திருக்காங்கப்பா, அந்த குடும்பம் இனிமேல் மேலோங்கிடும், தழைச்சிக்கும், அந்த குடும்பம் பச்சைன்னு இருக்கும்னு தான் சொல்லுவாங்க. பச்சைன்னா என்ன அர்த்தம்? பசுமையான தோற்றத்துடன் இருக்கக்கூடியது, மற்றவங்க முன்னாடி ரொம்ப மரியாதையாக ரொம்ப அந்தஸ்தாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கன்னிராசியால் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால குடும்பத்தில் ஒரு கன்னிராசி இருப்பது சிறப்பு தான். அதனால கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சிறப்பானவர்களாக தாங்க இருப்பீங்க. முதல்ல உங்களை நீங்கள் உணர ஆரம்பிச்சாதான் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ கன்னிராசியை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டம் வந்து மன ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், பண ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், உடல் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். படிப்படியாக எல்லாமே மாறிடுங்க. சரியான அமைப்புக்கு தன்னால் தேடி வந்துடும். அதே போல் தொழிலில் வந்து லாபம் இல்லை, நஷ்டம் அடைஞ்சிட்டேன், தொழிலை விட்டுட்டேன்றவங்களை கூட இப்போ உங்களுக்கு உரிய தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் முயற்சி அத்தனையும் பலிக்கும். கடன் அதிகமாக இருக்குதுங்க, கடனாலேயே என் வாழ்க்கையே போச்சுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அவன் என்னோட ச சந்தோஷம், நிம்மதி, சிரிப்பே என்கிட்ட இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்கீங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இயல்புக்கு மாறாக நான் மாறினதுக்கு காரணமே கடன் அதிகரிச்சிருச்சுங்க. வீட்டில் மரியாதை இல்லைங்க, கடன் தொல்லை தாங்கலைங்க, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கே எனக்கு வந்து தயக்கமாக இருக்குங்க, அதனாலேயே நான் எல்லாம் மாறி போய் இன்றைக்கி நான் மன அழுத்தத்தில் தான் இருக்கிறேன்னு கன்னிராசிக்காரர்கள் சொல்வீங்க. அதுவும் மாறிடும். இயல்பாகவே உங்களுக்கு கடன் அடையக்கூடிய காலகட்டம் செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவீங்க. இல்லை இருக்கிற கடனை வந்து மாற்றி விடுவீங்க. ஏன்னா யாரெல்லாம் உங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்டேருந்து வெளியே வந்துட்டு கொஞ்சம் எளிமையாக இருக்கக்கூடிய கொஞ்சம் மாறும் பொழுது உங்களுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் அடைச்சிட்டு வெளியே வரத்துக்கு காலங்கள் எடுத்துக்கிட்டாலும் அமைதியாக போவீங்க. டென்ஷன் இல்லாமல் அந்த கடன் அடைக்கிறதுக்கான காலகட்டம். சில விஷயங்களை உங்களோட புரிதல் இருந்தால் மட்டும்தாங்க சரியாக அமைச்சிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் ராசிநாதன் பொழுது உங்களுக்கு புத்திசாலித்தனம்லாம் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. இயல்பாகவே நீங்கள் எந்த வேலை செய்தாலும் புத்திசாலித்தனத்தோடு செய்யக்கூடியவர்கள் தான் கன்னிராசி. புதன் பகவான் அப்படி சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அவங்க ராசிநாதன் இல்லையா, ராசிநாதன் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தாங்க எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியும். எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு இயல்பாகவே தன்னாலவே கிடைச்சிருங்க. இந்த காலகட்டத்தை பாருங்க, ஒன்றும் பண்ண வேணாம். இதுக்காக நீங்கள் வந்து நிறைய கோவிலுக்கு போகிறது, நிறைய பரிகாரம் பண்ணுறது அதெல்லாம் வேணாம். நீங்கள் இயல்பாக உங்கள் கடமையை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு உரிய பலன் நன்மையாக வந்து சேர்ந்துரும். எண்ணம் போல் வாழ்க்கைன்றா போல உங்கள் குணத்திற்கும் உங்கள் எண்ணத்திற்கும் அத்தனையும் வந்து நல்லா சேர்ந்துரும். எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணி நிறைய குடும்பங்களை வாழ வச்சவங்க கன்னிராசியாக தாங்க இருக்கும். நிறைய பேரை படிக்க வச்சுருப்பாங்க, நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர்கள், நல்ல மனதிற்கு சொந்தக்காரங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படிங்க கஷ்டம் வரும்? கிரகம் சரி இல்லைனாலும் அது கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் மீண்டும் நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. ஏன்னா துணிவே துணைன்னு வாழக்கூடியவர்கள் கன்னிராசி. துணிச்சலுக்கும் சொந்தக்காரங்க, ஆனால் அமைதியாகவும் இருப்பாங்க.
மற்றவங்களுக்கு தெரியும் இவங்க இயல்பாக அமைதியாக இருந்தாலும் விஷயம் உள்ளவங்க, இவங்கக்கிட்ட நிறைய விஷயம் இருக்குன்றது மற்றவங்களுக்கும் தெரியும். ஆனால் சில இடங்களில் ஏமாற்றப்பட்டதாலையும் சில இடங்களில் அவமானப்பட்டதுனாலையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு எதுவுமே இல்லைன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துடுறதுனால தான் பிரச்சனை தீராமையே இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை உணருங்க, என்ன முடிவு எடுக்கலான்னு யோசிங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் நல்ல சப்போர்ட்டு. அதுக்கடுத்து சூரியன் உங்களுக்கு உரிய மரியாதையும் அந்தஸ்தையும் வாங்கி கொடுக்குறாரு. புதன் பகவான் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட்டு. செவ்வாயாலையும் உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீர்வுக்கு வருது. அப்படி இருக்கும்பொழுது இந்த காலகட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி உறுதியாகுதுங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரியாக முயற்சி பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் முடிவு மட்டும் எடுங்க. அதுதாங்க, அது ஒரு எளிமையான வேலை தான். அதை சரியாக செய்யுங்க. முடிவு எடுக்க தெரிந்த உங்களால் மட்டும்தான் முன்னேறவும் முடியும். முடிவே எடுக்கலைங்க அப்படின்னா எப்படி முன்னேற்றம் வரும்? அதனால் முடிந்த வரையிலும் சீக்கிரமாக வெகு விரைவில் உங்களுக்கான முடிவை தெளிவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா, இதுதான் பண்ணணும், இதுதான் செய்யணும், இதுதான் என்னோட வாழ்க்கை நீங்கள் புரிதலோடு ஏங்காட்டிங்கன்னா அந்த இயக்கமானது உங்கள் வாழ்க்கையை பலப்படுத்தி பலகீனத்திலிருந்து வெளியே கொண்டுட்டு வந்து வாழ்க்கை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதுக்கு இறைவனோட அனுகிரகமும் உங்களுக்கு முழுசாக இருக்குது.